بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, சிஃபத்து ஸலாத்தின் நபியுடைய இந்த பாடத்தில் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி முடித்த பிறகு கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று சொன்ன பிறகு ஆமீன் என்று சொல்வது, குறிப்பாக இமாமாக ஒருவர் தொழ வைக்கும் பொழுதும் அந்த இமாம் சப்தமாக ஆமீன் சொல்வதுதான் சுன்னத். இது தொடர்பான பாடத்தை நாம் இன்ஷா அல்லாஹ் இன்று பார்க்கலாம். நபித்தோழர் வாயில் பின் ஹுஜர் ரதியல்லாஹு அன் அவர்கள் அறிவிக்கிறார்கள், كان رسول الله صلى الله عليه وسلم إذا قرأ ولا الضالين قال آمين ورفع بها صوته. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலத்தாலீன் என்று படிக்கும் பொழுது ஆமீன் என்று தன்னுடைய குரலை, தன்னுடைய சப்தத்தை உயர்த்தி சொல்வார்கள் என்று வாயில் பின் ஹுஜுர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். இது அபு தாவூத் சுனன் அபி தாவூத் நூலிலே 931ஆம் ஹதீஸாக 931 ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு செய்தியிலே திர்மிதி சுனன் அத்திர்மிதி நூலின் 248வது ஹதீஸிலே அதே நபித்தோழர் வாயில் பின் ஹுஜர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலத்தாலீன் சொன்ன பிறகு ஆமீன் சொல்வார்கள். வமத்த பிஹா சௌதஹு, தன்னுடைய சப்தத்தை நீட்டுவார்கள், தன்னுடைய குரலை நீட்டுவார்கள். அதாவது ஆமீன் என்று சொல்லாமல் ஆமீன் என்று இழுத்து நீட்டி சொல்வது. இதையும் வாயில் பின் ஹுஜர் அவர்கள் அறிவிக்கிறார். சில அறிவிப்புகளிலே இமாம் ஷுஅபா என்கிற ஒரு முஹத்திஸ் அவர்கள் وَخَفَضَ பிஹா சௌதஹு வலத்தாலீன் என்று சொல்லி ஆமீன் சொல்வார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குரலை தாழ்த்தி கொள்வார், உயர்த்தி கொள்வார், உயர்த்துவார், நீட்டுவார் என்று இல்லாமல் அப்படியே அதுக்கு நேர்மாறாக குரலை தாழ்த்தி கொள்வார் என்கிற வார்த்தையை அறிவித்திருக்கிறார்கள் இமாம் ஷுஅபா ரஹிமஹுல்லா. ஆனால் அவர்கள் அறிவித்த இந்த வார்த்தைக்கு மாற்றமாக தான் ஆமீன் என்று சொல்லும்போது ரசூல் அவர்கள் குரலை உயர்த்துவார், நீட்டுவார் என்றுதான் சுஃபியான் சௌரி இன்னும் பல அறிஞர்கள், சுஃபியான் பின் உயைனா அநேகமாக அவர்கள் இன்னும் பல அறிஞர்கள் அப்படிதான் அறிவித்திருக்கிறார்கள். எனவேதான் இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார், நான் இமாம் புகாரி ரஹிமுல்லா அவர்களிடம் கேட்டேன். இமாம் திர்மிதி இமாம் புகாரியுடைய மாணவர். எனவே தன்னுடைய ஆசிரியர் இமாம் புகாரியிடம் கேட்கிறார், ஷுஅபா அவர்கள் ரசூலுல்லாஹி அவர்கள் ஆமீன் சொல்லும் பொழுது குரலை தாழ்த்துவார் என்று அறிவித்திருக்கிறார், ஆனால் சுஃபியான் குரலை உயர்த்துவார் என்று அறிவித்திருக்கிறாரே, என்ன செய்வது? அதற்கு இமாம் புகாரி அவர்கள் சொன்னார்கள், ஹதீசு சுஃபியான் அஸஹ் மின் ஹதீசு ஷுஅபா. ஷுஅபாவுடைய செய்தியை விட சுஃபியானுடைய செய்தி தான் ஆதாரப்பூர்வமானது. இந்த செய்தியிலே ஷுஅபா பல இடங்களில் பிழையாக அறிவித்திருக்கிறார் என்று இமாம் புகாரி ரஹிமுல்லா அவர்கள், அதே போல இமாம் திர்மிதி அபு ஜுர்ஆ அர் ராசி என்கிற இமாம் புகாரியுடைய சமகால ஒரு அறிஞர், இமாம் திர்மிதியுடைய இன்னொரு ஆசிரியர், அவரிடமும் விசாரிக்க இமாம் அபு ஜுர்ஆ அர் ராசி ரஹிமுல்லா அவர்களும் ஷுஅபாவுடைய செய்தியை விட சுஃபியானுடைய செய்தி தான் ஆதாரப்பூர்வமானது, அந்த செய்தியில் உயர்த்தினார் என்கிற வார்த்தை தான் இருக்கிறது, குரலை தாழ்த்துவார் என்கிற வார்த்தை இல்லை. அன்பானவர்களே, வலத்தாலீன் சொன்ன பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சப்தமாக ஆமீன் சொல்வார்கள். சொல்லப்போனால் இழுத்து ஆமீன் என்று இழுத்து சொல்வார்கள் என்பதற்கான சில ஆதாரங்களை நாம் பார்த்தோம். இதே போன்ற செய்திகளை பல அறிவிப்பாளர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த பல அறிவிப்புகளிலே ஒரு சில பலவீனங்கள் இருந்தாலும் ஒரே செய்தியை பலர் அறிவிக்கிறார்கள் என்கிற அடிப்படையில் அது எல்லாமே ஒன்று சேர்ந்து அதுவும் ஆதாரபூர்வமான செய்தியாக மாறுகிறது என்று ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார். இதே மாதிரியான அமல்தான் சஹாபா பெருமக்களில் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன் அவர்களும் அப்துல்லா பின் ஜுபைர் ரதியல்லாஹு அன் அவர்களும் செய்ததாக வருகிறது. அதாவது இவர்கள் தொழ வைக்கும் பொழுது இமாமாக வலத்தாலீன் சொன்ன பிறகு சப்தமாக ஆமீன் சொல்வார்கள். இந்த இரண்டு சஹாபாக்கள் அபூ ஹுரைரா மற்றும் அப்துல்லா பின் ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹுமா.
இந்த இரண்டு நபித்தோழர்களுக்கு நேர்மாறாக எந்த நபித்தோழரை பற்றியும் எந்த சஹாபியை பற்றியும் வலத்தாலின் சொன்ன பிறகு மெல்லமாக ஆமீன் சொல்வார்கள் அல்லது சொல்லவே மாட்டார்கள் என்கிற ஒரு நிலைப்பாட்டை பார்க்க இயலாது. இந்த இரண்டு சஹாபாவுக்கு நேர்மாறான ஒரு கருத்தை சஹாபா பெருமக்களில் பார்க்க இயலாது. எனவே என்ன அர்த்தம்? எல்லா சஹாபா பெருமக்களும் இதைதான் அமல்படுத்தி இருப்பார்கள் என்று பொருள். எனவேதான் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய சஹீஹ் புகாரி நூலிலே பாப் ஜஹ்ருல் இமாமி பித்தமீன் என்று தலைப்பை போடுகிறார். இமாம் வலத்தாலின் சொன்ன பிறகு சப்தமாக உரக்க ஆமீன் சொல்ல வேண்டும் என்கிற தலைப்பை போட்டு அதில் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துல்லா பின் ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சப்தமாக ஆமீன் சொல்வார்கள் என்பதையும் குறிப்பிட்டு அடுத்ததாக ஒரு ஹதீஸை ஆதாரமாக கொண்டு வருவார்கள் இமாம் புகாரி ரஹிமுல்லா. அந்த ஆதாரத்தை நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்து பார்ப்போம். இப்படி கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலின் சொன்ன பிறகு ஆமீன் சொல்ல வேண்டும் என்பதில் கருத்து வேறுபாடு கிடையாது. ஆமீன் சொல்ல வேண்டும் என்றுதான் எல்லா அறிஞர்களும் எல்லா இமாம்களும் சொல்கிறார்கள். ஆனால் கருத்து வேறுபாடு எதில் இருக்கிறது என்று சொன்னால், சப்தமாக ஆமீன் சொல்ல வேண்டுமா? இதில் தான் கருத்து வேறுபாடு இருக்கிறது. சப்தமாக ஆமீன் சொல்ல வேண்டுமா? அதிலும் என்ன, இமாம் தொலை வைக்கக்கூடிய இமாம் ஆமீன் என்று சொல்ல வேண்டுமா சப்தமாக? இதில் தான் கருத்து வேறுபாடு இருக்கிறது. வலத்தாலின் சொன்ன பிறகு ஆமீன், அதாவது மௌனமாக ஆமீன் சொல்வதில் கருத்து வேறுபாடு கிடையாது. ஜஹரி ரக்காத்துகளிலே சப்தமாக சூரத்துல் ஃபாத்திஹா ஓதக்கூடிய ரக்காத்துகளிலே வலத்தாலின் சொன்ன பிறகு சப்தமாக ஆமீன் சொல்ல வேண்டுமா? முக்ததி பின் தொடர்ந்து தொழக்கூடியவர்கள் சப்தமாக சொல்ல வேண்டுமா? அதேபோல் இமாம் சப்தமாக சொல்ல வேண்டுமா? இதில் தான் கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஆனால் இதில் சிறந்த கருத்து என்ன? இப்போது நாம் பார்த்த ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டு ஆமீன் சப்தமாக தான் சொல்ல வேண்டும். ஜஹரி ரக்காத்துகளிலே சப்தமாக சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதினால் ஆமீனும் சப்தமாக தான் சொல்ல வேண்டும், இமாமும் சப்தமாக தான் சொல்ல வேண்டும், மஅமூம் பின்தொடர்ந்து தொழக்கூடிய முக்ததிகளும் சப்தமாக தான் சொல்ல வேண்டும். இதுதான் சுன்னா, இதுதான் நபி வழி. சில செய்திகளிலே சஹாபா பெருமக்கள் பின்னால் நின்று தொழக்கூடிய சஹாபா பெருமக்கள் அவர்களும் சப்தமாக ஆமீன் சொல்வார்கள். பள்ளிவாசலே ஒளிமயம், அப்படியே அந்த சப்தம் ஆமீனுடைய சப்தம் கேட்கும் பள்ளிவாசலிலே என்கிற சில செய்திகள் உண்டு. ஏற்கனவே சொன்னது போல் அந்த செய்திகளில் லேசான பலவீனங்கள் இருந்தாலும் ஒரே செய்தியை பலர் அறிவிக்கும் காரணத்தினால் அந்த செய்திகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அறிவிப்பாக மாறிவிடுகிறது. எனவேதான் இமாம் புகாரி ரஹிமுல்லா அவர்களும் இமாம் சப்தமாக ஆமீன் சொல்ல வேண்டும் என்று ஒரு தலைப்பு போடுகிறார் என்று சொன்னோமே, அந்த தலைப்புக்கு கீழே மக்கள், பொதுமக்கள் ஆமீன் சொல்லும் பொழுது பள்ளிவாசலில் அந்த சப்தம்தான் கேட்கும் என்கிற ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறார். காரணம் என்ன? எல்லா அறிவிப்புகளும் சேர்ந்து வலு அடைகிறது, எனவே அதை ஏற்றுக்கொள்ளலாம் என்பதுதான் இமாம் புகாரியுடைய நிலைப்பாடாகவும் இருந்திருக்கும். எனவே அன்பானவர்களே, ஆமீன் என்று சொல்வதில் கருத்து வேறுபாடு கிடையாது. வலத்தாலின் சொன்ன பிறகு கருத்து வேறுபாடு எதில் இருக்கிறது என்றால், சப்தமாக சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதும் பொழுது ஓதிய பிறகு சப்தமாக ஆமீன் சொல்ல வேண்டுமா? அதிலும் இரண்டு பகுதிகள். பின்தொடர்ந்து தொழக்கூடியவர்கள் சப்தமாக சொல்ல வேண்டுமா, அதேபோல் இமாம் சப்தமாக சொல்ல வேண்டுமா என்று சொன்னால் சிறந்த கருத்து இமாமும் சப்தமாக சொல்ல வேண்டும், மஅமூம்களும் சப்தமாக சொல்ல வேண்டும். இதுதான் இன்ஷா அல்லாஹ் சிறந்த கருத்தாகும் ஆதாரங்களின் அடிப்படையில். அடுத்ததாக அன்பானவர்களே, இதே கருத்தை தான் இமாம் திர்மிதி ரஹிமுல்லா அவர்கள் பதிவு செய்த பிறகு சொல்கிறார்கள், وبه يقول غير واحد من أهل العلم من أصحاب النبي صلى الله عليه وسلم والتابعين ومن بعدهم يرون أن الرجل يرفع صوته بالتأمين ولا يخفيها، وبه يقول الشافعي وأحمد وإسحاق. சப்தமாக ஆமீன் சொல்ல வேண்டும் என்கிற கருத்தை பதிவு செய்த பிறகு திர்மிதி இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த கருத்தை தான் சஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், அதற்கு பின்னால் வந்த அறிஞர்களில் பலரும் சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே சொன்னோம், சஹாபாக்களில் மாற்று கருத்து தெரிவித்ததாக எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. சப்தமாக சொல்லக்கூடியவர்களுக்கு ஆதாரம் உண்டு. அடுத்து சொல்கிறார்கள் இமாம் திர்மிதி அவர்கள், இந்த அறிஞர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், சப்தமாக குரலை உயர்த்தி ஆமீன் சொல்ல வேண்டும், மெல்லமாக சொல்லக்கூடாது. இதுதான் இமாம் ஷாஃபிஈ, இமாம் அஹ்மத், இமாம் இஸ்ஹாக் பின் ராஹ்வையா போன்ற அறிஞர்களுடைய கருத்தாகும் என்று இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அடுத்ததாக இந்த விஷயத்திலே இமாம் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார், முக்ததிகள் அவர்களும் சப்தமாக ஆமீன் சொல்ல வேண்டும், ஆனால் இமாம் ஆமீன் சொன்ன பிறகு இமாமை பின்தொடர்ந்து அதை சொல்வது சிறந்தது.
ஒரு செய்தி, இது தொடர்பாக ஒரு செய்தி எப்படி வருகிறது என்று சொன்னால், இந்த செய்தியானது சஹீஹ் புகாரியிலே 780வது ஹதீஸாக 780 இந்த ஹதீஸை தான் அந்த சப்தமாக இமாம் ஆமீன் சொல்ல வேண்டும் என்கிற தலைப்புக்கு கீழே இமாம் புகாரி அவர்கள் கொண்டு வருகிறார்கள். அந்த செய்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இதா அம்மனல் இமாம் ஃபஅம்மினு, இமாம் ஆமீன் என்று சொன்னால் நீங்களும் ஆமீன் என்று சொல்லுங்கள். ஃபமன் வாஃபக தஅமீனுஹு தஅமீனல் மலாயிகா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, எவருடைய ஆமீன் மலாயிகாவுடைய ஆமீனோடு சேர்ந்து விடுமோ, அதாவது மலாயிகா ஆமீன் சொல்லும் பொழுது நாமும் சரியாக அந்த நேரத்தில் ஆமீன் என்று சொல்லி அந்த நேரத்தில் மலாயிகாவுடைய ஆமீன் நம்முடைய ஆமீன் ஒன்றுபட்டு விட்டால் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, ஆமீன் சொல்லக்கூடியவர்களுடைய முந்திய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று மகத்தான ஒரு சிறப்பை, மகத்தான ஒரு கூலியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் சுட்டி காட்டுகிறார்கள். ஆமீன் என்று சொன்னால் நம்முடைய முந்திய பாவங்கள் மன்னிக்கப்படும். இந்த ஹதீஸை இமாம் புகாரி சப்தமாக ஆமீன் சொல்வதற்கு ஆதாரமாக கொண்டு வருகிறார். காரணம் என்ன? இமாம் ஆமீன் என்று சொன்னால் நீங்களும் ஆமீன் என்று சொல்லுங்கள் என்றால் என்ன பொருள்? இமாம் சப்தமாக ஆமீன் சொன்னால் தானே ஆமீன் சொல்கிறார் என்று நமக்கு தெரிய வரும். இமாம் ஆமீன் என்று சொல்லும் பொழுது நீங்களும் ஆமீன் சொல்லுங்கள் என்றால் தெளிவாக தெரிகிறது, இமாம் சப்தமாக ஆமீன் சொல்ல வேண்டும், அதை பின்தொடர்ந்து நாமும் சப்தமாக சொல்ல வேண்டும் என்றுதான் அந்த செய்தி நமக்கு சுட்டி காட்டுகிறது. எனவேதான் இமாம் புகாரி சப்தமாக ஆமீன் சொல்வது என்கிற தலைப்பில் இந்த ஹதீஸை ஆதாரமாக கொண்டு வருகிறார்கள். இங்கு மெல்லமாக சொல்வது சுன்னத்தாக இருந்திருந்தால் ரசூல் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டுமா இல்லையா? வலத்தாலீன் என்று சூரத்துல் ஃபாத்திஹாவை சப்தமாக ஓதிவிட்டு ஆமீனை மாத்திரம் மெல்லமாக சொல்வதாக இருந்தால் ரசூல் அங்கு சொல்ல வேண்டும், ஆமீன் சொல்லுங்கள், மெல்லமாக சொல்லுங்கள். ஆனால் அந்த வார்த்தையெல்லாம் ரசூல் அவர்கள் சொல்லவில்லை. எனவே சூரத்துல் ஃபாத்திஹா சப்தமாக படித்து பிறகு ஆமீன் சொல்லுங்கள் என்று பொதுவாக சொன்னால் அதையும் சப்தமாக சொல்ல வேண்டும் என்றுதான் எடுத்துக்கொள்ள முடியும். எனவே இது ஆமீன் உடைய ஒரு சிறப்பு. அதே நேரத்தில் இமாம் ஆமீன் என்று சொல்வதை பின்தொடர்ந்து பிறர் சொல்ல வேண்டும் என்கிற ஒரு செய்தியும் இந்த ஹதீஸில் உண்டு. ஆம், ஒரு அறிவிப்பிலே இமாம் இதா கால அல் இமாம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் ஃபகூலு ஆமீன், இமாம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று சொல்லும் பொழுது நீங்கள் ஆமீன் என்று சொல்லுங்கள் என்று வந்திருக்கிறது. அந்த செய்தியை அடிப்படையாக வைத்தால் வலத்தாலீன் சொன்ன பிறகும் ஆமீன் என்று சொல்லிக் கொள்ளலாம். இமாம் ஆமீன் என்று சொல்வதை கேட்ட பிறகுதான் சொல்ல வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. மாறாக கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று சொன்ன பிறகும் ஆமீன் என்று சொல்லிக் கொள்ளலாம், அது தவறில்லை என்கிற ஒரு கருத்துக்கு வரலாம் இந்த ஹதீஸை பார்க்கும் பொழுது. ஷேக் அல்பானியும் இதை தான் சொல்கிறார். சில அறிவிப்புகளே, சஹீஹ் புகாரியுடைய அறிவிப்பிலே இமாம் ஆமீன் என்று சொன்னால் நீங்களும் ஆமீன் என்று சொல்லுங்கள், இந்த வார்த்தை வந்து இருக்கிறது. அந்த வார்த்தையை கவனித்தால் இமாமுடைய ஆமீனை பின்தொடர்ந்து ஆமீன் சொல்வது இதுதான் சரியான வழிமுறை என்று புரிகிறது. ஆனால் சில அறிவிப்புகளிலே இமாம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று சொன்னால் நீங்கள் ஆமீன் என்று சொல்லுங்கள் என்று வந்திருக்கிறது. அந்த ஹதீஸை பார்த்தால் அவர் ஆமீன் சொல்வதை நாம் எதிர்பார்க்க தேவையில்லை, வலத்தால் என்று முடித்தால் ஆமீன் என்று சொல்லிக் கொள்ளலாம் என்கிற கருத்துக்கு வர முடியும் என்று சொல்லிவிட்டு இமாம் அல்பானி அவர்கள் சொல்கிறார். ஆனால் இந்த இரண்டு செய்திகளில் இமாம் ஆமீன் என்று சொன்னால் நீங்கள் ஆமீன் என்று சொல்லுங்கள், இதுதான் இரண்டு செய்தி ஆதாரபூர்வமான செய்தி. ஆனால் இரண்டிலும் இந்த செய்தி தான் மிக ஆதாரபூர்வமானது என்பதை அடிப்படையாக கொண்டு இமாமுடைய ஆமீனை பின்தொடர்ந்து சொல்வது இன்னும் சிறந்த வழிமுறை என்று இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதேபோல்தான் அன்பானவர்களே, சஹி முஸ்லிமில் வரக்கூடிய இன்னொரு செய்தியை நாம் இந்த நேரத்திலே எடுத்துக்கொள்ள வேண்டும். இது சஹி முஸ்லிமில் 931ஆம் ஹதீஸாக வந்திருக்கிறது. அந்த நம்பரில், அந்த எண்ணில் அந்த ஹதீஸ் கிடைக்காவிட்டால் தலைப்பை கொண்டு நாம் எடுத்துக்கொள்ளலாம். தொழுகையில் தஷஹுத், பாபு தஷஹுத் ஃபி ஸலா, தொழுகையில் தஷஹுத் அத்தஹியாத் என்கிற அந்த தலைப்பிலே அந்த ஹதீஸை நாம் பார்க்கலாம். அந்த ஹதீஸில் வரக்கூடிய விஷயம் என்ன என்று பார்த்தால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் அந்த செய்தியிலே, இதா சொல்லைத்தும் ஃபஅகீமு சுஃபுஃபக்கும், நீங்கள் தொழும் பொழுது நீங்கள் சஃப்புகளை, வரிசைகளை சரி செய்து கொள்ளுங்கள். சும்ம லியஉம்மக்கும் அஹதுக்கும், உங்களில் ஒருவர் அடுத்து இமாமத் செய்யட்டும். ஃபைதா கப்பர ஃபகப்பிரு, அந்த இமாம் தக்பீர் சொன்னால் நீங்களும் தக்பீர் சொல்லுங்கள். வைதா கால கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் ஃபகூலு ஆமீன், அவர் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் சொல்லும் பொழுது நீங்கள் ஆமீன் என்று சொல்லுங்கள். இந்த செய்தியில் தான் பாருங்கள், வலத்தாலீனுக்கு பிறகு ஆமீன் சொல்லுங்கள் என்கிற வார்த்தை வந்திருக்கிறது சஹீஹ் முஸ்லிமிலே. யுஜிபுக்குமுல்லாஹ், அப்படி நீங்கள் வலத்தாலீன் ஆமீன் என்று சொன்னால் அல்லாஹ் உங்களுக்கு பதில் சொல்வான், அதாவது உங்களுடைய பிரார்த்தனை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ஃபைதா கப்பரா வரகஅ ஃபகப்பிரு, அடுத்து அவர் தக்பீர் சொல்லும் பொழுது ருக்கு செய்யும்போது நீங்களும் ருக்கு தக்பீர் சொல்லி ருக்கு செய்யுங்கள். ஃபைனல் இமாம யர்கஅ கப்லக்கும் வயர்ஃப கப்லக்கும், இமாம் உங்களுக்கு முன்னால் ருக்கு செய்வார், நீங்கள் ருக்குவிலிருந்து எழுவதற்கு முன்னால் இமாம் எழுந்து கொள்வார். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அடுத்து ரசூல் அவர்கள் சொன்னார்கள், ஃபதில்க பிதில்க, அவர் சற்று முன் ருக்குக்கு சென்று விடுகிறார், உங்களுக்கு சற்று முன் எழுந்து விடுகிறார். நீங்கள் அவரை பின்தொடர்ந்து ருக்கு செய்கிறீர்கள், அவரை பின்தொடர்ந்து ருக்குவிலிருந்து வருகிறீர்கள். எனவே அவர் அதிகமாக ருக்கு செய்கிறார் என்பது பொருள் அல்ல. அவர் ஆரம்பத்தில் ருக்கு செய்து விட்டார், உங்களுக்கு முன்பாக எழுந்து விட்டார். எனவே அதுக்கு பதிலாக இது இது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது இமாமுடைய ருக்கு நம்முடைய ருக்குவை விட அதிகமாகி விடாது. நாம் அவருக்கு அடுத்ததாக ருக்கு செய்கிறோம், அதேபோல் அவருக்கு அடுத்ததாக தான் ருக்குவிலிருந்து எழுகிறோம். எனவே ஒரு வகையில் இமாமுடைய ருக்கும் நம்முடைய ருக்கும் சமமானதுதான் என்பதை ரசூல் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அதேபோல் இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொன்னால் நீங்கள் அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்த் என்று சொல்லுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய வார்த்தைகளை செவியேற்கிறான். فإن الله تبارك وتعالى قال على لسان النبي صلى الله عليه وسلم سمع الله لمن حمده وإذا كبر وسجد فكبروا واسجدوا. அதே போல் தக்பீர் சொல்லி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி சஜதா செய்தால் நீங்களும் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி சஜதா செய்யுங்கள். ஃபைனல் இமாம யஸ்ஜுத் கப்லக்கும் வயர்ஃப கப்லக்கும், உங்களுக்கு முன்னால் இமாம் சஜதாவுக்கு சென்று விடுவார், ஆனால் உங்களுக்கு முன்னால் எழுந்து விடுவார். எனவே இதுக்கு பதிலாக அது என்று ரசூல் அவர்கள் சொல்கிறார். அதுக்கடுத்து ரசூல் அவர்கள் அத்தஹியாத் உடைய வார்த்தைகளை நமக்கு சொல்வார்கள். எனவே இந்த செய்தியில் ஆமீன் என்று சொன்னால் அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கொள்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு நற்செய்தி சொல்கிறார்கள். அடுத்ததாக இன்னொரு செய்தியிலே, இந்த செய்தி இப்னு மாஜா, சுனன் இப்னு மாஜாவுடைய 856வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, 856. அதில் வந்த ஒரு சிறப்பு என்ன? இந்த ஆமீன் தொடர்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இதே செய்தியை, இது போன்ற செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மாத்திரமல்ல, Ibn Abbas, Anas bin Malik, Muaz bin Jabal ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன் போன்ற பல சஹாபாக்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதில் வந்த செய்தி என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா ஹஸதத்குமுல் யஹூது அலா ஷைஇன் மா ஹஸதத்கும் அலா ஸலாமி வத்தஅமீன் கல்ஃபல் இமாம். யூதர்கள் உங்களை பார்த்து அதிகம் பொறாமைப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், நீங்கள் சலாம் சொல்வதும் கைர் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீனுக்கு பிறகு ஆமீன் என்று சொல்வதும், இதை பார்த்தவர்கள் அதிகம் பொறாமை கொள்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே சலாம் சொல்லக்கூடிய அந்த பழக்கம், அதிகமாக சலாம் சொல்வது, இதை கண்டு அதே போல கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் சொன்ன பிறகு ஆமீன் என்று இமாமுக்கு பின்னால் சப்தமாக சொல்வது, இதையும் கண்டு யூதர்கள் பொறாமை கொள்கிறார்கள் அதிகமாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அந்த அளவிற்கு சலாம் சொல்வதிலும் அதே போல வலத்தாலீன் என்று சொன்ன பிறகு ஆமீன் சொல்வதிலும் மகத்தான கூலி, மகத்தான சிறப்புகள் இருக்கிறது என்று பொருள். எனவே இந்த சுன்னாவை நாம் கடைபிடிக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே வலத்தாலீன் ஆமீன் சொன்ன பிறகு அடுத்து துணை சூரா ஓதுவது குறித்த சட்டங்களை நாம் தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் மார்க்க கல்வியை தொடர்ந்து தேடக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. மார்க்க கல்வியின் ஒளியில் தன்னுடைய காரியங்களை சீராக சிறப்பாக அமைத்துக் கொள்ளக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.